Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் இலக்கியங்களில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் தேம்பாவணி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா தேம்பாவணி. ஆல்ரெடி பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம் எல்லாமே பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்ம தேம்பாவணி வந்து பார்க்க போகிறோம். முதல் ஆசிரியர் குறிப்பு வந்து பார்த்துடலாம். தேம்பாவணியோட ஆசிரியர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். தேம்பாவணியின் ஆசிரியர் வீரமாமுனிவர். இவரோட பேரு வந்து எப்படி மாற்றப்பட்டது அப்படின்னா தைரியநாதர், அதாவது வீரமாமுனிவர் அப்படின்னு சொல்லி மாத்திருப்பாரு. இவரோட இயற்பெயர் கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. இவரின் இயற்பெயர் கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. இவர் எந்த சமயத்தை சார்ந்தவர் அப்படின்னா கிறிஸ்தவ சமயத்தை சார்ந்தவர். வீரமாமுனிவர் கிறிஸ்தவ சமயத்தை சார்ந்தவர். இவரின் பெற்றோர் கொண்டல் போ பெஸ்கி எலிசபெத். கொண்டல் போ பெஸ்கி எலிசபெத். நெக்ஸ்ட் இவர் பிறந்த நாடு இத்தாலி நாட்டுல பிறந்தாரு. இத்தாலி நாட்டுல சாஸ்திகிலியோன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து பிறந்தாரு. இத்தாலி நாட்டில் காஸ்திகிலியோன் அப்படின்ற இடத்துல பிறந்தவர் தான் வீரமாமுனிவர். இவர் நம்ம இந்தியாவுக்கு வந்து அதுலயும் நம்ம தமிழகத்துக்கு வந்திருப்பாரு. தமிழ் எந்த இடத்துல கத்துக்கிட்டாரு அப்படின்னா மதுரையில, மதுரை சுப்புரதீப கவிராயர் அப்படின்றவர்கிட்ட தமிழ் வந்து கத்துக்கிட்டாரு. மதுரை சுப்பிரதீப கவிராயர் அப்படின்றவர்கிட்ட இவர் வந்து தமிழ் வந்து கத்துக்கிட்டாரு. இவர் முப்பதாவது வயதுல தான் தமிழகம் வந்திருப்பாரு. அதை வந்து நம்ம நோட் படிக்கணும். முப்பதாவது வயதில் தமிழகம் வந்தார். தமிழை மதுரை சுப்பிரதீப கவிராயரிடம் கற்றுக்கொண்டார். நெக்ஸ்ட் இவருக்கு தமிழை தவிர வேற என்னென்ன லாங்குவேஜஸ் எல்லாம் தெரியும் அப்படின்றத பார்க்கலாம். இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம், உருது இந்த மொழிகள்லாம் இவருக்கு வந்து தெரியும். இவர் அறிந்த மொழிகள் இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம், உருது இந்த மொழிகள்லாம் தெரியும். இவரோட மற்ற நூல்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஞான உபதேசம், பரமார்த்த குறுகதை, சதுரகராதி, திருக்காவலூர் கலம்பகம், அதுக்கப்புறம் கித்தேரி அம்மாள் அம்மானை, தொன்னூல் விளக்கணம் விளக்கம், வேதியர் ஒழுக்கம், அழுங்கல் அந்தாதி, அடைக்கல மாலை, இதெல்லாம் இவங்களோட நூல்கள். அதாவது என்னென்ன நூல்கள் அப்படின்றத நான் சொல்றேன். இந்த பென்சிலில் எழுதியிருக்கதெல்லாம் வந்து ஒவ்வொரு T N P S C வந்து கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்லையோ அல்லது வந்து கேள்வியாவோ கேட்டிருப்பாங்க. ஆனால் சைடில் வந்து பென்சிலில் நோட் பண்ணியிருப்பேன், அதை சேர்த்து வந்து படிச்சுக்கோங்க. வீரமாமுனிவரோட நூல்கள் ஞான உபதேசம், பரமார்த்த குறுகதை, சதுரகராதி, திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரி அம்மாள் அம்மானை, தொன்னூல் விளக்கம், வேதியர் ஒழுக்கம், அழுங்கல் அந்தாதி, அடைக்கல மாலை, இது எல்லாமே இவங்களோட நூல்கள். இவருடைய காலம் வந்து பார்க்கலாம். ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது முதல் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு வரை. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது முதல் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு வரை. இங்க வந்து நான் டேட்டோட கொடுத்துருப்பேன். பிறந்த தேதி வந்து நவம்பர் எட்டு, இறந்த தேதி பிப்ரவரி நாலு. நெக்ஸ்ட்டு, இவர் தமிழ் அகராதியின் தந்தை என அழைக்கப்படுகிறார். இவர் தமிழ் அகராதியின் தந்தை என அழைக்கப்படுகிறார். நெக்ஸ்ட்டு, தமிழ் எழுத்துக்கள்ல இவர் வந்து எழுத்து சீர்திருத்தம் பண்ணியிருப்பாரு. அது என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்னா ஏ, ஏ, ஓ, ஓ, அப்புறம் ரெட்டை கொம்பு, ரெட்டை கொம்பு போட்டு துணைக்கால், இந்த எழுத்துக்களை எல்லாம் இவர் வந்து எழுத்து சீர்திருத்தம் பண்ணியிருப்பாரு. இதை வந்து நம்ம கண்டிப்பா வந்து தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு, இவருடைய நூல் வந்து தொல் தொன்னூல் விளக்கம்னு பார்த்தோம். இந்த நூலுக்கு ஒரு சிறப்பு இருக்கு. என்ன அப்படின்னா குட்டி தொல்காப்பியம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா குட்டி தொல்காப்பியம். ஆப்ஷன்ல சில சமயம் இலக்கண விளக்கம் அப்படின்ற நூலையும் குட்டி தொல்காப்பியம்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன்ல எது இருக்கோ அதை வந்து நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. தொன்னூல் விளக்கத்தையும் குட்டி தொல்காப்பியம்னு சொல்லுவாங்க. இலக்கண விளக்கத்தையும் குட்டி தொல்கா தொல்காப்பியம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட், தமிழின் முதல் ஏளன நூல் பரமார்த்த குறுகதை. தமிழின் முதல் ஏளன நூல் பரமார்த்த குறுகதை. நெக்ஸ்ட், தமிழின் முதல் அகராதி சதுரகாதி. தமிழின் முதல் அகராதி சதுரகராதி. இதுல என்னென்ன இருக்கும் அப்படின்னா பெயர், பொருள், தொகை, தொடை இதெல்லாம் சேர்த்து தான் அவர் வந்து முதல் அகராதியா வந்து எழுதியிருப்பாரு. அதனாலதான் இவரை நம்ம தமிழ் அகராதியின் தந்தை அப்படின்னு வந்து சொல்றோம். நெக்ஸ்ட், நூல் குறிப்பு பார்க்கலாம். தேம்பாவணி, தேம்பா கூட்டல் அணி, தேம்பா கூட்டல் அணி. இந்த தேம்பாவணியை ரெண்டு விதமா பிரிக்கலாம். ஒண்ணு வந்து தேம்பா கூட்டல் அணி, இன்னொன்னு தேன் கூட்டல் பா கூட்டல் அணி. முதல்ல தேம்பா அணி அப்படின்னா வாடாத மாலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். வாடாத மாலை. இதே இது தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னா தேன் போன்ற இனிய பாடல்களால் ஆன மாலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். தேன் போன்ற இனிய பாடல்களால் ஆன மாலை. நெக்ஸ்ட், இந்த நூலை கிறிஸ்தவ சமயத்தின் கலை களஞ்சியம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கிறிஸ்தவ சமயத்தின் கலை களஞ்சியம். நெக்ஸ்ட், இந்நூலின் தலைவர் இயேசு பெருமானை வளர்த்த சூசையப்பர். இயேசுவை வளர்த்த, அதாவது கிறிஸ்தவ சமயத்தோட தலைவர் யார் அப்படின்னா இயேசு பெருமான். அவரை வளர்த்த வளர்ப்பு தந்தை தான் யார் அப்படின்னா சூசையப்பர். இந்த சூசையப்பருக்கு வளன், ஜோசப் அப்படின்னு சொல்லி வேற பேர்களும் இருக்கு. நெக்ஸ்ட், தேம்பாவணியில இருக்கக்கூடிய காண்டங்கள் மொத்தம் மூணு. என்னென்ன அப்படின்னா முதல் காண்டம், இரண்டாம் காண்டம், மூன்றாம் காண்டம்.
முதல் காண்டம் அப்படின்றப்ப ஒண்ணுல இருந்து பனிரெண்டு படலங்கள் இருக்கும். ஒன்னு முதல் பனிரெண்டு படலங்கள். இரண்டாம் காண்டத்துல பதிமூணு முதல் இருபத்தி நாலு படலங்கள். மூன்றாம் காண்டத்துல இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஆறு படலங்கள் இருக்கும். ஒவ்வொன்றிலையும் பன்னெண்டு பன்னெண்டு படலங்கள் வந்து இருக்கும். ஒரு காண்டத்துக்கு மொத்தம் பன்னிரெண்டு படலங்கள் இருக்கும். மொத்த படலங்கள் முப்பத்தி ஆறு. மொத்த படலங்கள் முப்பத்தி ஆறு. மொத்த பாடல்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து. மொத்த பாடல்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து. இதில் வரக்கூடிய பா என்னப்பா அப்படின்னா விருத்தப்பா. இதில் வர வரக்கூடிய பா விருத்தப்பா. நெக்ஸ்ட், தொண்ணூறு வகை சந்த வகைகளுடன் பாடப்பட்டது. தொண்ணூறு வகை சந்த வகைகளுடன் பாடப்பட்டதான் எது அப்படின்னா இந்த தேம்பாவணி. நெக்ஸ்ட், காப்பியத்தின் இலக்கணத்தை கூறும் தண்டி அலங்காரம் என்ற இலக்கண நூலானது காப்பியத்தில் அமையும் கிளை கதைகள் பற்றி ஏதும் கூறவில்லை. அதாவது என்ன அப்படின்னா நம்ம படிச்சிருப்போம் மணிமேகலையில கிளைக்கதைகள் அதிகமா இருக்கு, மணிமேகலை காப்பியத்துல கிளைக்கதைகள் அதிகமா இருக்குன்னு பார்த்திருப்போம். அதே மாதிரிதான் இந்த தேம்பாவணிலையும் கிளைக்கதைகள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிளைக்கதைகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா தண்டி அலங்கார நூல் வந்து இதுல வந்து கிளைக்கதைகள் இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லல அப்படின்றத சொல்றாங்க. அதாவது கிளைக்கதைகள் நாற்பது இருக்கு அப்படின்றது ஒரு ஐதீகம். இப்ப தண்டி அலங்காரம் நூல் வந்து இதுல வந்து கிளைக்கதைகள் இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லல அப்படின்றதான் கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட், காப்பிய தலைவரையே தூது செல்பவராக காட்டியிருப்பது இதன் புதுமை. காப்பிய தலைவரையே தூது செல்வரா தூது செல்பவராக காட்டியிருப்பது இந்நூலின் புதுமை. நெக்ஸ்ட், தமிழில் அமைந்த காப்பியங்களிலேயே தமிழை தாய்மொழியாக கொள்ளாத வெளிநாட்டவர் ஒருவரால் இயற்றப்பட்டது என்னும் பெருமை உடைய நூல் தேம்பாவணி. தமிழில் அமைந்த காப்பியங்களிலேயே தமிழை தாய்மொழியாக கொள்ளாத வெளிநாட்டவர் ஒருவரால் ஒருவரால் இயற்றப்பட்டது என்னும் பெருமை உடைய நூல் தேம்பாவணி. இதன் காலம் பதினேழாம் நூற்றாண்டு. இதன் காலம் பதினேழாம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட், தேம்பாவணியை எங்க அரங்கேற்றம் பண்ணாங்க அப்படின்னா கிபி ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மதுரை தமிழ் சங்கத்தில் பலத்த எதிர்ப்புகளுக்கு இடையே அரங்கேற்றப்பட்டது. மதுரை தமிழ் சங்கத்துல தான் அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க. ஆனா இதை வந்து அரங்கேற்றம் பண்றதுக்கு முன்னாடி நிறைய எதிர்ப்புகள் வந்து இருந்திருக்கு. நெக்ஸ்ட், தேம்பாவணியின் சிறப்பை பாராட்டி மதுரை தமிழ் சங்கம் பெஸ்கி பாதிரியாருக்கு ராஜரிஷி என்ற பட்டம் அளித்து சிறப்பித்தது. இந்த பெஸ்கி பாதிரியார் அப்படின்றது வேற யாரும் இல்ல, வீரமாமுனிவர் தான். அவரோட இயற்பெயர் என்னது? கொண்டல் போ பெஸ்கி. அதை தான் இங்க பெஸ்கின்னு சொல்றாங்க. மதுரை தமிழ் சங்கம் இந்த நூலை வந்து அரங்கேற்றம் பண்ணதுக்கு அப்புறமா இவருக்கு ராஜரிஷி அப்படின்னு சொல்லி ஒரு பட்டம் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட், சந்தா சாஹிப் சந்தா சாஹிப்பை மீட் பண்றப்ப இவர் எந்த மாதிரி எந்த மொழியில பேசினாரு, எவ்வளோ நாள்ல கத்துக்கிட்டாரு அப்படின்றத வந்து பார்க்கலாம். வீரமாமுனிவர் திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் என்னும் மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காக இரண்டே மாதங்களில் உருது மொழியை கற்றுக்கொண்டார். வீரமாமுனிவர் திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் என்னும் மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காக ரெண்டே ரெண்டு மாசம்தான், அந்த ரெண்டு மாசத்துல உருது மொழியை வந்து கத்துக்கிட்டாரு. நெக்ஸ்ட் சந்தா சாஹிப் இவரோட எளிமை துறவரத்தெல்லாம் பார்த்து வீரமாமுனிவருக்கு இஸ்மத் சன்னியாசி அப்படின்னு சொல்லி ஒரு பட்டம் வந்து கொடுத்திருக்காங்க. இஸ்மத் சன்னியாசி. இஸ்மத் சன்னியாசி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தூய துறவி என்பது பொருள். தூய துறவி என்பது பொருள். இஸ்மத் சன்னியாசி அப்படின்றது ஒரு பாரசீக மொழிச்சொல். என்ன மொழிச்சொல்? பாரசீக மொழிச்சொல். நெக்ஸ்ட் இந்த இடத்துல பென்சில்ல எழுதிருக்கிறது T N P S C கேட்டிருக்க கொஸ்டின், அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் அப்படின்னு வந்து ராப்பி சேதுப்பிள்ளை புகழாரம் சூட்டியிருக்காரு. ராப்பி சேதுப்பிள்ளை வீரமாமுனிவரை தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் என கூறியிருக்காரு. ராப்பி சேதுப்பிள்ளையை பத்தி நமக்கு தெரியும்ல, தமிழ் இன்பம் அப்படின்ற நூலுக்கு முதல் முதல்ல சாகித்ய அகாதமி வாங்கினவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல. அவர் எப்படி புகழ்ந்திருக்காரு அப்படின்னா he is a prince among the Tamil poets அப்படின்னு சொல்லி புகழ்ந்திருக்காரு. ஒரு சில குறிப்புகள் வந்து பார்க்கலாம். கிறிஸ்துவுக்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான். கிறிஸ்துவுக்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான். திருமுழுக்கு யோவானின் மற்றொரு பெயர் அருளப்பன். திருமுழுக்கு யோவானின் மற்றொரு பெயர் அருளப்பன். நெக்ஸ்ட் திருமுழுக்கு யோவானுக்கு வீரமாமுனிவர் இட்ட பெயர் கருணையன். திருமுழுக்கு யோவானுக்கு வீரமாமுனிவர் இட்ட பெயர் கருணையன். நெக்ஸ்ட் கருணையனின் தாய் எலிசபெத். கருணையனின் தாய் எலிசபெத். இவங்க வந்து கானக வாழ்க்கை, கானகம்னா காடு, அங்க வந்து வாழ்ந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் நகைசை தன்மை எனும் தேம்பாவணி பாடல் இடம்பெற்றுள்ள படலம் மகவருள் படலம். நகைசை தன்மை எனும் தேம்பாவணி பாடல் இடம்பெற்றுள்ள படலம் மகவருள் படலம். நெக்ஸ்ட் துறவரம் முழு உருவ வழிபாடை பத்தி இந்த நூல்ல வந்து சொல்லியிருப்பாங்க. இப்ப நம்ம இதோட காப்பிய தலைவன் யாருன்னு பார்த்தோம், சூசையப்பர். இந்த காப்பிய தலைவனோட பெற்றோர் சகோபு நீப்பி. சகோபு நீப்பி இவர் பாலஸ்தீனத்துல எருசலேமை சேர்ந்தவர். பாலஸ்தீனம் எருசலேமை சேர்ந்தவர். இவ்வளவுதான் என்ன அப்படின்னா தேம்பாவணி அப்படின்ற காப்பியத்தை பத்தின குறிப்புகள். நெக்ஸ்ட் வீடியோல நம்ம சீரா புராணம் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.